இந்தியால ரயில் போக்குவரத்திற்கான திட்டம் 1832ல ஆங்கிலேய அரசால தான் முதல் முதல்ல பரிந்துரை செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட பல வருடங்களுக்கு பிறகுதான் நடைமுறைப்படுத்தினாங்க. இந்தியால முதல் ரயில் போக்குவரத்து 1837ல செங்குன்றத்துல இருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் இயக்கப்பட்டது. இந்த ரயில் சேவை அன்றைய சென்னையோட சாலை கட்டுமான பணிக்காக கிரானைட் கற்களை கொண்டு செல்ல பயன்பட்டது. இது முதல் சரக்கு ரயில். ஆனா அதுக்கு பிறகு இந்தியால முதல் பயணிகள் ரயில் சேவை 16 ஏப்ரல் 1853ல மும்பைக்கும் தானேக்கும் இடையே தான் இயக்கப்பட்டது. அந்த பாதையோட நீளம் 34 கிலோமீட்டர். அன்றைய ஆங்கில அரசு தனியார் ரயில் போக்குவரத்தை வணிக ரீதியா ஊக்குவித்ததின் காரணமா நிறைய ரயில் சேவை நிறுவனங்கள் துவக்கப்பட்டுச்சு. திட்டம் நிறைவடைந்த பிறகு அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள அது வரும். இருந்தாலும் கூட நிர்வாகத்தை தனியாரே தான் நடத்தினாங்க. இப்படி சின்ன சின்னதா பெரிய வளர்ச்சி அடைஞ்ச இந்தியன் பிரிட்டிஷ் ரயில்வே இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச டைம்ல ஆங்கிலேய அரசாங்கத்திட்ட 42க்கும் மேற்பட்ட ரயில் சேவை நிறுவனங்கள் இருந்தது. நாளடைவுல இந்தியா குடியரசான பிறகு 1951ல தேசியமயமாக்கப்பட்டு இந்திய அரசோட கட்டுப்பாட்டின் கீழே 1952ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் இந்திய அரசால தான் நிர்வகிக்கப்பட்டு வருது. இந்திய